ஓம். அனைவருக்கும் வணக்கம். கிரகம் இல்லாமல் எதுவும் இல்லை. கிங் செய்யாததை கூட கிரகங்கள் செய்யும். உணர்ந்து பார்த்தால் அனைத்தும் புரியும். இன்று நாம் குரு பெயர்ச்சி ஆன பிறகுதான் அந்த மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு, பட்டிமன்றம். அது வரைக்குமே தள்ளி தள்ளி போயிடுச்சு பாருங்கள். பட்டிமன்றம் போட வேண்டியது 3:30 மணிக்கு இவங்க. ஆனால் குரு வந்த அப்புறம் தான் போடணும்னு விதி இருக்குது. அப்போ குரு வந்துட்டாருங்க, மூல குருவே வந்திருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் ஓம் உலகநாதா அப்படின்னாலே அதிரும். அவருடைய பேர், அவர் வந்துட்டாலே பிள்ளையார் வந்த மாதிரி எனக்கு. ஸோ குரு வந்தாச்சு. நல்லா படிச்சிங்கன்னா இந்த முறை நான் புக்கில் எழுதியிருப்பேன், கிரகங்கள் குணங்களாக மாறி வேலை செய்கிறது அப்படின்னு எழுதியிருக்கேன். குணங்களாக மனதுக்குள் மாறி தான் வார்த்தைகளை கொடுத்து வாழ்க்கையை நடத்துது. இது ஒரு சயின்ஸ். அப்போது சனி பயிற்சி வர்ற போது எப்படி இருந்தாலும் பயப்படுறோம், என்ன செஞ்ச போகிறாரோ, நமக்கு என்ன நடக்குமோ, ஏழரை வந்ததா, அஷ்டம சனி வந்ததா பயப்படுறோம். ராகு கேது வந்துட்டா இப்போ அப்படி அது என்ன செய்ய போகுது தெரியலப்பா. ஆனால் குரு பயிற்சி வர்ற போது தான் எல்லாத்துக்குள்ளேயும் புத்தொளி பிறக்குது, நல்லது நடக்க போகுது, எல்லாத்துக்கும் நல்ல காலம் வந்தாச்சு அப்படின்ற காலம்தான் தேவகுரு செய்கிற வேலை. ஏன்னா தேவர்களுக்கே குரு அப்படின்னா நல்லதை செய்வார். அப்படின்னா இன்னைக்கு வந்து பொதுவாக இன்னைக்கு குரு பெயர்ச்சி அசுரகுரு வீட்டுக்கு தேவகுரு வருவதாக சொல்லப்படுது. அப்போ பொதுவாக என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை போட்டுக்கிட்டே எதுவும் ஒழுங்காக செய்ய மாட்டாங்கப்பா அப்படின்னு பொதுவானது. ஆனால் முழுமையான சுபகிரகம் அம்மா சொன்ன மாதிரி சுக்கிரன், காசு பணம் துட்டு சுபகிரகம், அசுபகிரகம் இல்லை. அதை விட முழுமையான எல்லாரும் நல்லா இருக்குன்னு ஆசீர்வாதம் பண்ணி ஒரு பெரிய பெரும் தகப்பனுக்குரிய குணம் உள்ளவர், குணத்துக்கு பண்புக்கும் பெரியவர் குரு பகவான். சுபகிரகம், சுபகிரகன் வீட்டுக்கு சுபகிரகன் வருகிறார். அப்போ பணம் இருக்கிற வீட்டுக்கு குரு வந்தால் எப்படி இருக்கும்? நல்ல பணக்கார பிள்ளை வீட்டுக்கு பெரிய தகப்பனார் வந்தால் எப்படி இருக்கும்? அந்த வீடு மங்களகரமாக இருக்கும். அதனால் பார்க்குற பார்வை தான் அதை விட அதிகம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5, 7, 9 பார்க்குறாரு. காலபுருஷ தத்துவப்படி பார்த்தீங்கன்னா 6, 8, 10 பார்த்துடுறாரு. 6னா கடன், பகை, நோய் விலகியே தீருங்க. அது அப்படி தான் நான் எழுதுவேன். ஏன்னா அந்த பார்வை எல்லாருக்குள்ளேயும் குணங்களை உட்காந்துடுறாரு. இன்னையிலேருந்து பாருங்க, பொதுவாக ராசிக்காரங்களுக்கெல்லாம் குரு வந்துட்டாலே பார்த்துட்டாலே அந்த குணங்கள் மாறுது, முகத்தில் ஒரு தெளிவு பிறக்குது, இதை உணர முடியும். இதுக்கு இதே மாதிரி கூட்டத்துக்கு வந்தால் தான் தெரியும், அதுவாக நடக்காது. நம்ம காதுக்குள்ளே போடணும் அந்த செய்தியை. குரு வந்துட்டாரு, இப்போ காலையிலேருந்து யாகம் நடந்தது, நம்ம மனதுக்குள்ளே போடுறது, குரு வந்துட்டாரு, குரு வந்துட்டாரு. அடுத்து என்னென்னா பார்க்குற பார்வை மட்டும் இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நான் எழுதியிருப்பேன், அவர் தனத்தை பார்க்கணும், தனக்காரர். அதனால தான் பார்க்குற பார்வையில் 5ஆம் பார்வையாக கன்னிராசியை பார்க்குறாரு, 7ஆம் பார்வையை விருட்சத்தை பார்க்குறாரு, 9ஆம் பார்வையை மகரத்தை பார்க்குறாரு. இந்த மகரத்தை ராசிக்காரங்களெல்லாம் பார்த்தா எனக்கு பாவமாக இருக்கும். என்ன காரணம்னா பாசத்தால் மோசம் போயிட்டே இருப்பாங்க, நிறைய விஷயத்தை சாதிப்பாங்க, ஒன்றுமே இல்லாத மாதிரி இருப்பாங்க. அதாவது பணம் தெரியாது, ஏமாற்ற தெரியாது. அது வேற 7.5 சனியிலேருந்து மீண்டு இப்போ தான் வெளியே வந்துக்கிட்டு இருக்காங்க, இன்னும் வரல. குரு பார்க்குறாரு. ஸோ இதுலேருந்து பாருங்கள், குரு அவங்களுடைய குணங்கள் மாறும், அவங்கள சுற்றி இருக்கிறவங்க குணங்கள்லாம் மாறும். இது மட்டும் இல்லை, நான் எழுதியிருப்பேன், இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குணம். 2ஆம் இடத்தை குரு பார்த்தா எங்கெல்லாம் பார்க்குறாரோ அங்கெல்லாம் பணம் வரும். அப்படின்னா ரெண்டாம் இடம் எது? சிம்மத்துக்கு 2ஆம் இடம் கன்னி. அப்போ சிம்மத்துக்காரங்களுக்கு காசு வருங்க. அப்புறம் கன்னிராசிக்கு 2ஆம் இடம் துலாம். அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு பொதுவாக வந்து காசு வந்துடும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு 2ஆம் இடம் மகரம். அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் காசு வரப்போகுது, காலநிலை மாறப்போகுது. எவ்வளோதான் கொடுத்தாலும் அன்பு, அறிவு, தெளிவு இருந்தால் மட்டும்தான், மூளை சரியாக இருந்தால் தாங்க பணத்தை ஒழுங்காக வைக்க முடியும். என்னதான் அசுரகுரு சுக்கிரன் வந்தாலும் ஒன்றும் ஆயிராது. முதல்ல மனம் சரியாகிறது குரு. அதனால் திட்டங்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.